அன்பிற்கினிய நண்பர்களே, விழித்துக் கொள்ளுங்கள் எடப்பாடி என்கிற தலைப்பில் என் மனதில் தோன்றுகிற கருத்துக்களை இதில் பதிவு செய்கிறேன். திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இது யோசனையா, ஆதரவான கருத்துக்களா, அவர் விரும்புகிற கருத்துக்களா, ஏற்றுக்கொள்ளுகிற கருத்துக்களா, நடைமுறைப்படுத்துவாரா என்கிற கேள்விகளை எல்லாம் என்னை கேட்டுக்கொள்ளாமல், இது சரி என்று எனக்கு தோன்றுகிறது, இதை நான் சொல்கிறேன் என்கிற நிலையில் மட்டுமே, மனநிலையில் மட்டுமே இவைகளை நான் பதிவு செய்கிறேன் அன்றி வேறொன்றும் இல்லை. மன்னிப்பதென்பதும் பெருந்தன்மையாக நடந்து கொள்வதென்பதும் வேறு. ஆனால் முதுகில் குத்துகிறவர்களை மன்னிக்க வேண்டும் என்கிற கட்டாயம் தேவை ஒரு தலைவனுக்கு என்றும் இருக்கக்கூடாது. என்னை பார்த்து ஒரு கடுமையான மொழியில் மிக அவமானமான அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை நான் மன்னிக்கலாம். ஆனால் நான் துன்பத்தில் உழல்கிற போது ஒரு குத்து முதுகில் யாராவது குத்தினால் அது துரோகம், நான் மன்னிக்கவே மாட்டேன். யூடியூப் ரூட்டஸ் என்கிற சொல் தொடர் 1000 ஆண்டுகளாக அதனால் தான் உலகி வருகிறது. இப்படி துரோகம் என்பது நம்பிக்கை வைத்தவர்கள் செய்கிற காரியம். விரோதம் என்பது யாருக்கும் யாருக்கும் இடையில் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். ஒரு மனைவியோட ஒரு 10 நிமிடம் விரோதமாக இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட பெண்மணிகளே தவறல்ல. சில வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடும், கணவனும் செய்யக்கூடும். ஆனால் முதுகில் குத்துவது என்பதோ, ஒரு மனிதனை அவனே தடுமாறிக் கொண்டிருக்கிற நிலையில் பிடித்து கீழே தள்ளிவிட்டு அவன் முகத்திலே என்னவெல்லாம் வழி பாவங்களை உருவாக்குகிறது என்று பார்த்து ரசிப்பதென்பது மன்னிக்கப்படக்கூடாத குற்றம். திரு பன்னீர்செல்வம் அவர்கள் அதைத்தான் செய்தவர். யாரோ ஆதாயத்துக்காக அல்ல. அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது ஏன் என்கிற தண்டனையை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தெரியும், ஆனால் மறந்துவிட்டார்கள். ஒரு பொதுக்குழு கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது 11 ஜூலை 22. இவர்தான் அன்றைய நிமிடம் வரை இணை ஒருங்கிணைப்பாளர், அந்த கட்சியினுடைய அரசியல் தலைமை ஏற்றவர், மாற்றப்படவில்லை. அவர் அங்குதான் பயணம் செய்திருக்க வேண்டும். அங்கு செல்வதற்கு பதிலாக ஒரு 100 பேரை அழைத்துக் கொண்டு அதிமுக தலைமை கழகத்துக்கு சென்று பூட்டை உடைத்து, பூட்டை உடைப்பதென்பது வீரமான செயல் அல்ல, துரோகமான செயல். அதிலிருந்த கட்சியுடைய முக்கியமான தஸ்தாவேஜுகளை எல்லாம் எவனோ ஒரு முட்டாள் அந்த ஆளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறான். இப்படி கட்சியினுடைய முக்கியமான தஸ்தாவேஜுகள், சொத்து பத்திரங்கள், அக்கவுண்டுகள் இவைகள் உன்வசம் வந்துவிடுமானால் நீதான் பொதுச் செயலாளர் என்று அறிவித்துக் கொள்ளலாம், அவர்கள் உன்னை நாட வேண்டும், உன்னை கெஞ்சுவார்கள் என்று ஒரு மிக கேவலமான பொருளே இல்லாத விஷயத்தை யாரோ அவருக்கு போதித்திருக்கிறார்கள். இந்த அதிமேதாவியும் அது சரி என்று கேட்டு அவர்களை திருடுகிறார். திருடி யாரோ வந்த காரில் அல்ல, அந்த அளவுக்கு கூட அவருக்கு நிதானமும் அறிவும் இல்லை. தான் வந்த வண்டியில் வைத்து, வேனில் வைத்து எடுத்துச் செல்கிறார். ஒருவேளை தமிழில் இதற்கு துரோகம் இல்லை என்று பெயர் இருக்குமானால் எது துரோகம் என்று எனக்கு இன்னும் தெரியவில்லை என்பது மட்டுமே என்னுடைய தாழ்மையான என்னை பற்றிய கருத்து. எனவே இப்படிப்பட்ட துரோகத்தை செய்தவர் இவர் 9:30 மணிக்கு இந்த துரோகத்தை செய்ததனால் ஒரு 12 மணிக்கு அதே தேதியில பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒருமனதாக இவரை கட்சியிலிருந்தும் பொறுப்பிலிருந்தும் நீக்குகிறார்கள். எனவே இவர் எதற்காகவோ ஒரு அரசியல் காரணத்துக்காக நீக்கப்பட்டவர் அல்ல. இவர் ஒரு குற்றச் செயலுக்காக, நேரடியாக சொன்னால் திருடியதற்காக, கட்டிடத்தை உடைத்ததற்காக, அந்த குற்றத்திற்காக நீக்கப்பட்டவர் கட்சியிலிருந்து. இன்று வரை அவர் அதற்கு மன்னிப்பு கேட்கவில்லை. முதலில் என்ன செய்திருக்க வேண்டும் எடப்பாடி அவர்களே, அதிமுகவுடைய கடைசி தொண்டர்களே, கடைகோடி வரிசையில் நிற்பவர்களே, ஆதரவாளர்களே, அபிமானிகளே, உங்கள் கால் வளைந்து நான் கேட்டுக்கொள்ளுகிறேன், என்னை மன்னித்து விடுங்கள். புத்தி கெட்டு போய் நான் உடைத்தேன், பொருட்களை திருடிக் கொண்டு போனேன். அது என் மீது திருட்டு வழக்கு போட்டவுடன் வேறு வழியில்லாமல் பயந்து போய் அதை நான் கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி மூலமாக கொடுத்து திருப்பி கொடுத்து விட்டேன் என்று ஒரு பகிரங்க அவர் மன்னிப்பு கேட்டிருந்தால் ஒருவேளை உண்மையிலேயே இவர் வருத்தப்படுகிறார் என்று கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ரிமோட் வாய்ப்பு இருக்கிறது. இன்று வரை அவரும் அவரை சார்ந்தவர்களும் கட்டிடத்தை உடைத்ததும் அந்த டாக்குமெண்ட்களை திருடி கொண்டு போனதும் ஒரு வீரமான செயல். எங்களுக்கு ஜெயலலிதா இதையே செய்ய சொன்னார். ஜெயலலிதாவுடைய அவருடைய ஆன்மா இவர்களை நிச்சயமாக மன்னிக்காது. அந்த அம்மையார் யாருக்கும் திருட்டு கற்றுக் கொடுக்கவில்லை. அவருடைய கருத்துக்கள் பல நேரங்களில் கடுமையாக இருந்திருக்கலாம், ஏற்றுக்கொள்ளலாம், புறந்தள்ளலாம், அது வேறு. ஆனால் திருட்டி கொண்டு போகுங்கள் என்று அந்த அம்மையார் எந்த காலத்திலும் சொன்னதில்லை. எந்த காலத்திலும் பூட்டை உடையுங்கள், கட்டடத்தை உடையுங்கள், கதவை உடையுங்கள் என்றெல்லாம் கற்றுக் கொடுத்தவர் அல்ல. இறந்து போனவரை பற்றி பேசுவதற்கு கொஞ்சமாவது நமக்கு பண்பாடும் நாவடக்கமும் வேண்டும். அதை அந்த கட்சிக்காரர்கள் பேசுகிறார்கள் தொடர்ந்து. இவர் திரு பன்னீர்செல்வம் அவர்களை கண்டிக்கவும் இல்லை. இதற்கேன் ஜெயலலிதாவின் பெயர் இழுக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டிருந்தால் நண்பர்களே, இவர் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு செய்துவிட்ட செயல் என்று கூட ஏற்றுக்கொள்ளலாம். நான் எடப்பாடியின் பொறுப்பில் இருந்தால் இவர் இப்படி மன்னிப்பு கேட்டால் பகிரங்கமாக அந்த மன்னிப்பையே நான் பொதுக்குழுவில் வைத்து, எந்த பொதுக்குழு இவரை நீக்கியதோ, எந்த குற்றத்துக்காக இவரை கட்சியிலிருந்து பொறுப்பிலிருந்து வெளியே அனுப்பித்தார்களோ அதே பொதுக்குழுவில் வைத்து இப்படி மன்னிப்பு கேட்கிறாரே, என்ன செய்யலாம் என்று அவர்கள் கருத்தை கேட்டறிந்து அதன்படி நான் நடப்பேன். அவ்வளவுதான். அதற்கு மேல் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. எந்த பொதுக்குழு நீக்கியதோ, என்ன காரணத்துக்காக நீக்கியதோ அதற்கு இவர் மன்னிப்பு கேட்டால் அதை அதே பொதுக்குழுவில் வைத்து ஒரு தீர்மானம் போட வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கும். மிக நியாயமாகவும் அது ஒரு அரசியல் பொருத்தமான செயலாகவும் இருக்கும்.
ஆனால் இன்று வரை திரு பன்னீர்செல்வம் அதை பற்றி பேச தயாராக இல்லை, மன்னிப்பு கேட்கவும் தயாராக இல்லை. இப்போது நேற்று என்று நான் கருதுகிறேன், அதாவது நேற்று என்றால் 26 ஜூலை 24 அன்றைக்கு தான் பலாப்பழ சின்னத்தில் நின்றதுக்காக வருத்தப்படுகிறேன், அதிமுகவினுடைய இரட்டையிலேயே எதிர்த்து நின்றதுக்காக வருத்தப்படுகிறேன். இந்த ஞானோதயெல்லாம் இவருக்கு நேற்று வந்திருக்கிறது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நான் தொடர்ந்து அவருடைய நெருக்கமாக இருக்கிற அல்லது இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு முன்னாள் எம்எல்ஏ, அவர் வக்கீலுக்கு படித்தவர், அவரை வைத்துக் கொண்டு சொன்னேன். நாளை எடப்பாடி சுயநலவாதியா என்று என்னை கேட்டார்கள். இல்லை, பொதுநலவாதி. நியூஸ் 18 தொலைக்காட்சியிலே அவர் சுயநலமே இல்லாத மனிதர். நாளை ஒரு கடிதம் அவர் சட்டசபையினுடைய ஸ்பீக்கருக்கு எழுதினால் சபாநாயகருக்கு, இவர் இரட்டை இலையை எதிர்த்து நின்று விட்டார். அதையும் தாண்டி இரட்டை இலை அதிமுகவை எதிர்பார்ட்டியாக சேர்த்து வழக்கும் போட்டிருக்கிறார். எனவே இவர் அதிமுக எம்எல்ஏ என்கிற தகுதியையும் இழந்துவிட்டார். எம்எல்ஏவாக இருப்பதற்கும் இவருக்கு தகுதியில்லை என்று ஒரு கடிதம் கொடுத்தால் இவரை நீக்கிவிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். வழக்கும் போடுகிறார், புரிந்து கொள்ளுங்கள். தேர்தலில் தான் தோற்றது தவறென்று வழக்கு போடுகிற இந்த மனிதர் அதிமுகவை எதிர்த்து வழக்கும் போடுகிறார். எனவே இது அதிமுகவுக்கு இவர் செய்த இரட்டை துரோகம் என்று சொன்னேன். அது அவருக்கு தெரிவிக்கப்பட்டு அதை மாதிரி எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று நான் இரட்டை இலையை எதிர்த்து நின்றதுக்கு மன்னித்து விடுகிறேன் என்று கேட்கிறார். இது ஒரு கிளாஸ் 1 நாடகம். அன்றைக்கு இவர் இருந்தது நிச்சயமாக வெற்றி பெறுவேன். இவர் சொன்னது எதை எதிர்த்து? இரட்டை இலை எதிர்த்து. மந்திரியாவீர்களா? அதை கடவுள் முடிவு செய்ய வேண்டும். இவர் அன்றைக்கு மந்திரியாகிற, மத்திய மந்திரியாகிற கனவுகளில் மிதந்தவர். எனவே இவர் உண்மையில் மனம் வருந்துகிறார் என்று நான் கருதவில்லை. ஒரு போலி நாடகம். இந்த பின்னணியில் தான் திரு எடப்பாடி அவர்களே, உங்களுக்கு நான் யோசனை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் தலைமை பதவி என்பது ஒரு கட்சி பூட்டை உடைத்தவருக்கு, சின்னத்தை எதிர்த்து நின்றவருக்கு, சின்னத்தை எதிர்த்து வழக்கு போட்டவருக்கு மன்னிப்பு வழங்குகிற உரிமை உங்களுக்கு இல்லை என்றே கருதுகிறேன். நடவடிக்கை நீங்க எடுக்கலாம், எடுக்காமல் இருக்கலாம். இவர் சொல்லுங்கள், நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் ஆணித்தரமாக கையாள வேண்டும். தோல்வி வந்தால் வந்துவிட்டு போகிறது. ஒரு மனிதன் நாளைக்கு காலையில் கூட சாவு வரலாம், யாருக்கும் வரலாம். அந்த நிமிடம் வரை நாம் உறுதியாகவும் உணர்வுபூர்வமாகவும் நியாயத்தை செய்ய வேண்டும் என்கிற ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். சொல்லுங்கள், இப்படி ஒரு மன்னிப்பை நீ கேள் ஓபிஎஸ், என்னை மன்னித்து விடுங்கள், நான் செய்தது தவறு, உணர்ச்சி வசப்பட்டு செய்துவிட்டேன் என்று நீ சொன்னால் அதே பொதுக்குழுவில் வைத்து நாங்கள் ஒரு தீர்மானம் போடுகிறோம். பொதுக்குழு முடிவெடுக்கட்டும். ஒருவேளை பொதுக்குழு மன்னித்து அவரை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஆனால் பதவி கிடையாது என்று சொன்னால் பதவி வேண்டாம் என்று அவரே சொல்லுகிறார். அதையும் வையுங்கள், பொதுக்குழுவிலே முடிவெடுத்து விட்டு போங்கள், தவறல்ல. ஆனால் நீங்கள் அமைதியாக இருப்பது என்பது எப்போதுமே அமைதி கண்ணியமானவர் என்று நினைத்தால் அது தவறு. அவரை எங்கு வைக்க வேண்டுமோ அங்கு வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், விழித்துக் கொள்ளுங்கள் எடப்பாடி.